வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பையனை வச்சு சவுத் ஆஃப்ரிக்கா அணிக்கு மிகப்பெரிய ஒரு செக் ஒன்று வந்து rohit sharma வந்து வச்சிருக்காராம். இது வரைக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லை அப்படின்னாலுமே கூட பரவாயில்ல, அவரை வந்து ஆட வைங்க அப்படிங்கிற மாதிரி rohit sharma மற்றும் ராகுல் டிராவிட் இவங்க ரெண்டு பேரும் வந்து முடிவு பண்ணியிருக்காங்களா. யார் அவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரசித் கிருஷ்ணா தான். ஏன் வந்து சடனாக இவருக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அவருடைய உயரம் தான். அவர் வந்து ஆறு அடி அஞ்சு அங்குலம் வந்து இருப்பார். இப்போ வந்து ஏன் வந்து உயரம் வந்து முக்கியத்துவமாக பார்க்கப்படுது அப்படின்னா தென்னாப்பிரிக்கா மண்ணில் ஒரு போட்டியில் நம்ம ஜெயிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சவுத் ஆஃப்ரிக்காவில் நடந்த டெஸ்ட் தொடரில் ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் இந்தியா வந்து தொடரை வந்து இழந்துட்டாங்க. ஒரு போட்டியில் மட்டும்தான் அந்த சீரியஸில் வந்து ஜெயிச்சாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. பட் அதுவே ரெண்டாயிரத்தி இருபதுன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு போட்டியில் கூட வந்து இந்தியாவால் வந்து ஜெயிக்க முடியல. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையாச்சும் ஒரு கேமில் ஜெயித்தோம். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா இஷாந்த் சர்மா, hardik pandya இவங்கெல்லாம் வேகப்பந்து வீச்சாளராக இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து ஆறு அடிக்கு மேலே வரக்கூடிய உயரம் கொண்ட வீரர்கள். அதுவே ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் ஷமி, பும்ரா, ஷர்துல் தாக்கூர், சிராஜ் இவங்க தான் வந்து இருந்தாங்க. இவங்க வந்து ஆறு அடிக்கு மேலே உயரம்லாம் இருக்க மாட்டாங்க, உயரம் கம்மியான பவுலர்ஸ் தான். அதுவே வந்து தென்னாப்பிரிக்கா அணியில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு வருஷமும் பவுலர்ஸ் மாறினா கூட ஏதாச்சும் ஒரு பவுலர் வந்து ஆறு அடிக்கு மேலே இருப்பாங்க. அப்போ அந்தளவுக்கு ஹைட்டாக இருக்கிறப்ப நல்ல பவுன்சர் பால் வந்து வீச முடியும். அப்போ தென்னாப்பிரிக்க கிரவுண்டில் இந்த உயரம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு ஃபேக்டராக வந்து பார்க்கப்படுது. அதனால இந்த பிரசித் கிருஷ்ணா வச்சு அதிகமான பவுன்சர் பந்துகளை வீ வீச வச்சு தென்னாப்பிரிக்க பேட்ஸ்மேன்களுக்கு வந்து ஒரு செக் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இப்போதைக்கு வந்து rohit sharma வந்திருக்காரா. அதனால தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸே இல்லை அப்படின்னாலும் இவரை வந்து பிளேயிங் லெவலில் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு rohit sharma உறுதியாக வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.